வணக்கம். நம்ம இப்போ இருக்க இடம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தரைதளத்திலிருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்ரு உயரத்தில் இருக்கோம். இரநூறு மீட்ரு உயரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில் நமக்கு கூட தண்ணி தாகமாக இருந்தது. நம்ம நண்பர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி இருக்குது அப்படின்னாரு. ஒரு பெரிய பேரதிசயம், பெரிய ஆச்சரியம். ஒரு இரநூறு மீட்ரு உயரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த இருக்கு பாருங்க, ஒரு அருமையான நீர்த்தேக்கம். மேலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயரமாக இருக்குது, கீழேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு இரநூறு அடி பள்ளம் இருக்குது. இது ரெண்டுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு நீர்த்தேக்கம். இதெல்லாம் என்ன மாதிரியான வரலாற்று சிறப்புமிக்க ஒரு விஷயம் அப்படின்னு என்னாலேயே வந்து யூகிக்க முடியல. தாமரை இலைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழிதாமரை பூ இலைன்றது இருக்குது. நமக்கு வந்து நிறைய நோயை தேடி தேடி நோய்க்கு மருந்து தேடி தேடி ஓடிட்டு இருக்கோம். இது மாதிரியான இடங்களுக்கு வந்து நம்ம இந்த மாதிரியான இயற்கையில் கிடைக்கக்கூடிய இந்த நீரை நம்ம பருகிறதுனாலேயே வந்து பார்த்திங்கன்னா நோய் தீர்ந்து போகும். இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட பேசிகிட்டு இருந்தேன், தாகம் என்பது கூட ஒரு நோய். அந்த நோயை தீர்ப்பதற்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. இது மருந்து. நம்ம ஏன்னா பசி அப்படிங்கிறது பிணி அப்படிங்கிறோம். அப்போ தாகம் என்பதும் ஒரு வகையான பிணி தான். மனிதன் வாழும் வரை வாழ்நாள் முழுவதும் அந்த தாகம் எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதுக்கு வந்து அருமருந்தாக இந்த இடத்துல இங்கே வந்து இந்த தண்ணி கிடைக்குது. இந்த தண்ணியை நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்குங்க.
எங்கேயுமே குடிக்க முடியாத ஒரு த-
ஆமாம், இப்போ நம்ம கடையில் போய் பார்த்தீங்கன்னா இளநீ, நாட்டு இளநீ வந்து வெட்டி சாப்பிட்டா அது ஒரு சுவை, அந்த இனிப்பு சுவை இருக்கும். அந்த நாட்டு இளநீ மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்குது. இது மாதிரி தண்ணி வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி, நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி குடிச்சிருக்கேன். ஒரு சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஊற்று இருக்கும். அந்த ஊற்றுல தண்ணி எடுத்து குடிக்கும்போது அந்த இளநீ தண்ணி மாதிரியே இருக்கும். நல்லா வந்து பார்த்தீங்கன்னா குளு குளுப்பாகவும் இருக்கும், ஒரு இனிப்பாக இருக்கும். அதே தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி பின்னாடி குடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு.
இந்த தண்ணி ஏன் இவ்வளோ டேஸ்டா இருக்கு? நீங்க அதை சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ முக்கியமாக நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. அதாவது இந்த நம்ம குறுகிய காலங்களில் பேராசையின் காரணமாக நம்ம அதிக மகசூல் எடுக்கணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விவசாயம் பண்ணுற நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரசாயன உரத்தை கொட்டிட்டோம் நிலத்துல. அதே மாதிரி பூச்சி மருந்தை நிறைய அடிச்சிட்டோம். அதோட விளைவு என்னன்னு கேட்டிங்கன்னா மண்ணும் கெட்டு போய், மனிதனும் கெட்டு போய், குடிக்கிற நீரும் கெட்டு போச்சு. அதனால தான் அந்த தண்ணியோட இயற்கை சுவை குறைஞ்சி போச்சு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த விதமான ரசாயன உரமோ மருந்தோ கலப்படம் இல்லாத ஒரு இடம் என்பதால் மட்டுமே இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அருமருந்தாக ஒரு அரு அறுசுவையுடைய ஒரு நீராக இன்னைக்கு இருக்குது.
இது அந்த தாமரை இலை இருக்கிறனாலையும் சொல்லலாமா நம்ம?
தாமரை இலை இருக்கிறதுனால சொல்லலாம் அப்படின்னு கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஏன்னா இதே தாமரை இலை வந்து கீழே நிறைய தேக்கங்கள்ல இருக்குது.
இருக்கு.
அந்த தண்ணியில் நம்ம குடிக்க முடியாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
பொல்யூட்டட் ஆயிடுது.
ஆமாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இயற்கை தன்மை மாறாமல் பாதுகாப்பாக இருப்பது தான் முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த தண்ணி குடிக்கிறனால நமக்கு எதுவும் பலன் இருக்கா?
நிச்சயமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி மினரல் வாட்ரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாட்டில் வாங்கி குடிச்சிட்டு இருக்கோம். அது உண்மையில் மினரல் இல்லாத வாட்ரு அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டுது.
டி D mineral water.
ஆமாம். அந்த அந்த பாட்டிலில் வாங்கி குடிக்கிற அந்த தண்ணியை எப்போ குடிக்க ஆரம்பிச்சாங்களோ அதுக்கப்புறம் தான் நிறைய வீடுகளில் பெண்கள் முட்டி வலி வர ஆரம்பிச்சிருச்சு. சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல் சொத்தை வந்துருச்சு, பல் பழம் இல்லாமல் போயிடுச்சு, எலும்பு முறிவு வந்து அதிகமானது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மினரலும் உண்மையாகவே இருக்கக்கூடிய தண்ணீர் இது.
நம்ம ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாமா? இப்போது உடம்பு வந்து ஏதாவது ஒரு நோய் தாய ப பாதிப்பு ஏற்பட்டாலோ இல்லை உரு உள்ளுறுப்புகள் பாதிக்கு பாதிப்பு ஏற்பட்டாலோ சிறிது காலத்தில் நமக்கு அது வந்து ரெக்கவர் ஆகுது.
ஆமாம்.
அப்போது ரெக்கவர் ஆகிறதுக்குன்னு சம் இது தேவைப்படும், மினரல்ஸ் தேவைப்படும்ல.
நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா இறைவனோட படைப்பில் இனிமேல் எந்த ஒரு மெக்கானிசமும் எத்த ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இயந்திரமும் மனிதனால் கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஆச்சரியமான ஒரு மெக்கானிசத்தோடு படைக்கப்பட்டதான் நம்மளோட உடம்பு. நம்ம உடம்புல என்ன குறைபாடாக இருந்தாலும் தன்னைத்தானே சரி செய்யக்கூடிய அளவில் தான் இறைவன் நம்ம வந்து படைச்சிருக்காரு. ஆனால் அதற்கு தேவையான அடிப்படை தேவைகள் அப்படின்னு இருக்கு.
அது நம்ம
அதுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும்போது அந்த இடத்துல பாதித்த செல்களை வெளியேற்றி விட்டுட்டு புதிய செல்கள் வேகமாக உற்பத்தியாகி சரியாயிரும்.
அதுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணியில் குடிக்கும் போது அது இன்னும் ஒரு விரைவாக செயல்பட.
நிச்சயமா நிச்சயமா. இந்த தண்ணி மட்டும் இல்லை, இது மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா அந்த செயற்கை ஊட்டிகளால் பாதிக்கப்படாத இடங்கள்ல இருக்கக்கூடிய கீரை வகைகள், பழ வகைகள், காய் வகைகள், இந்த மாதிரியான நீர், இது எல்லாமே நம்ம சாப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்மளோட இடைவெளியை அது ஃபுல் பண்ணும்.
அப்போ நீங்கள் சொல்ல வர விஷயம் என்னென்னா, மனிதன் எங்கே தோன்றினானோ அங்கேயே போவதான் நல்லதுன்னு சொல்ல வரீங்க.
நிச்சயமா நிச்சயமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி கடவுள் வந்து படைக்கும் போது எல்லா வளத்தையும் தான் இந்த பூமியில் கொடுத்துட்டு படைச்சார். ஆனால் செயற்கையான ஒன்று தான் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு வந்து செயற்கையான ஒரு இல்லாமையை, ஒரு ஏற்றத்தாழ்வை, ஒரு பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, வியாபாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததுனால எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும், எல்லாத்துக்கும் எல்லாம் உற்பத்தி பண்ண முடியும். ஆனால் யாருக்கும் எதுவும் கிடைக்க விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைமையை வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மிகப்பெரிய அந்த கோடீஸ்வர வர்க்கம் வந்து வச்சிட்டு இருக்கு. எங்கேருந்து அவங்கெல்லாம் வந்து மேலும் மேலும் கோடீஸ்வரங்க ஆகுறாங்கன்னு கேட்டிங்கன்னா யாரெல்லாம் அடுத்த வேளை சாப்பாட்டுக்காக போராடிட்டு இருக்காங்களோ அவங்ககிட்ட இருந்து மேலும் மேலும் பணத்தை கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்காங்க. ஒரு வகையான குப்பை அது.
நம்ம டாபிக் சேஞ்ச் ஆகுது. நம்ம தண்ணியை பற்றி பேசுவோம்.
ஆமாம் ஆமாம்.
தண்ணி தண்ணியினோட அருமைகள் பற்றி நம்ம நிறையா பேசுவோம்.
நிச்சயமா நிச்சயமா. சரி சரி. நிச்சயமா நிச்சயமா. தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா விதமான மினரல்.
இப் இப்போ நான் என்னுடைய அனுபவம் என்னன்னா, நான் வந்து இந்த நான் பிறந்தது இந்த ஊர், இந்த மண்ணில் தான் நான் பிறந்தேன்.
எந்த எங்கே போய் நான் சுற்றி வந்தாலும், இந்த பாம்பே ஒட்டுமொத்த இந்தியாவை நான் சுற்றி வந்துட்டேன். அங்கெல்லாம் இருக்கும்போது எனக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்போ நான் இந்த மலையில் வந்து இந்த தண்ணி குடிக்கிறேனோ எனக்குள்ளே இருக்கிற அந்த உள்ளுறுப்புகள் மறுபடியும் பலன் பெறதை என்னால் ஃபீல் பண்ண முடியுது. அதனால தான் உங்களுக்கு நான் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தேன் நான். இது இது இதை பற்றி நீங்கள் கொஞ்சம்.
இல்லை, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க இருக்கக்கூடிய இடம் என்பது பூர்வீகம், தாய் மண், சரிங்களா, தாயகம்.
பூர்வீகம்
இன்னைக்கு விண்வெளியில் கூட பற்றி பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஆராய்ச்சி பண்ணிட்டு எப்படா நம்ம வந்து பூமிக்கு திரும்ப போகிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும்.
பூமியில் அவங்க இடம், அவங்க இடம்.
ஆமாம், ஏன்னா பூமி அவங்களோட இடம். அது மாதிரி வந்து இது உங்களோட பூர்வீகம், உங்களோட இடம். இந்த இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா உலகத்தில் வந்து எங்கெல்லாம் என்னெல்லாம் சந்தோஷம் கிடைச்சோ அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் இங்கே கிடைக்கிறது இயல்பான விஷயம்.
நம்ம இடத்துக்கு வந்துட்டோம், நம்ம அந்த காற்றை சுவாசிச்சிட்டோம், நமக்குள்ள ஒரு ஃபீல் வருது. அடுத்து உள்ளூர் உள்ளுறுப்புகளுக்கு தேவையான அந்த மினரல்ஸை நம்ம தண்ணி குடிக்கும் போது, இந்த மாதிரி இடத்துல வந்து தண்ணி குடிக்கும் போது அதோட ஃபீலே ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு.
இல்லை, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எவ்வளோதான் பால் குடித்தாலும் தாய்ப்பால் அப்படின்வாங்க, சரிங்களா?
ஆ எஸ்,
அந்த தாய்ப்பாலுக்கு நிகரான ஒரு பாலை மற்ற பாலை ஒப்பிட முடியாது.
முடியாது முடியாது முடியாது.
அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது உங்களோட தாய் மண், சரிங்களா, உங்களோட தாயகம். அப்போ இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாய்ப்பாலுக்கு நிகரான அந்த சுவையையும் உங்களோட ஒன்றி போகக்கூடிய ஒரு தன்மையும் இதுக்கு இருக்கும் இயற்கையிலே.
அதே மாதிரி இந்த தண்ணி குடித்தோம்னா ஒரு மூணு நாளைக்கு நமக்கு உடம்பு வந்து நல்லா இருக்கு. ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு வீரியம், ஒரு ஒரு புத்துணர்ச்சி.
இது உங்களோட ஒவ்வொரு மரபு செல்களுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து ஊறி போன ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இது என்னோட இடம், என்னோட தண்ணி, என்னோட அம்மா, என்னோட தாய்ப்பால், என்னோட தாய்மடி அப்படிங்கிறது மாதிரி இந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நிகராக உங்களை வந்து ஆரம்பத்துலேருந்து யோசிக்க வச்சுருக்கோம்.
ஆமா. ஸோ உள்ள இருக்கிற செல், ஒவ்வொரு செல்லுக்கும் இது தேவை இருக்கிறது.
நிச்சயமா நிச்சயமா இது என்னோட தண்ணி, என்னோட தண்ணி, இதைத்தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செல்லுக்குள்ளும் ஒரு பூ மாதிரி மலரக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும்.
ஆனால் ஆனால் எப்போ எப்போல்லாம் நம்ம ஊருக்கு வரோம், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் வரோம் அப்படின்னா வீட்டில் இருக்கணும் இருந்தாலும் நமக்குள்ள ஒரு உணர்வு, உள்ளுணர்வு இந்த மாதிரி இடத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு வருது.
நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இன்றைக்கி மனிதன் வந்து மன அழுத்தத்தில் இருக்க எல்லாருமே அவங்களுக்கு ஒரு தனிமை தேவைப்படுது. அந்த தனிமை தான் இன்றைக்கி பெருமளவில் வந்து பார்த்தீங்கன்னா இனிமையாக வந்து அந்த மனிதனுக்கு வந்து யோசிக்க வைக்குது. அதனால் உங்களை அறியாமல் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான ஒரு பழைய இடங்களுக்கு தன்னைத்தானாக வந்து இழுத்துட்டு வர்றது ஒரு அபூர்வமான விஷயமா சொல்ல முடியாது, இயற்கையான ஒரு விஷயந்தான்.
ஸோ தண்ணிலாம் தண்ணி நீரின்றி அமையாத உலகம் அப்படின்ற மாதிரி இதில் நீரில் எல்லாமே இருக்குது. ஆ
நிச்சயமா. அதாவது முன்னாடி காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள்லாம் தண்ணி, காற்று இதை மட்டுமே வச்சுட்டு உயிர் பல வருஷம் இருந்திருக்காங்க.
ஆ இப்பயுமே நம்ம இப்பயுமே நிறைய பேர் இருக்காங்க. அது நிறைய பேர் நம்ப மாட்டாங்க.
இருக்காங்க இருக்காங்க.
நம்மள மாதிரி அந்த ஆன்மீகத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அது தெரியும், தண்ணியினால் வாழ முடியும்னு.
நிச்சயமா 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 நிச்சயமா
இப்போ என்னால் டூ டைம் சாப்பிட ரெண்டு முறை தான் சாப்பாட்டு நான் வாழ்கிறேன். சாப்பிடாம வாழ்கிற மனிதர்களும் இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
சாப்பிடாம என்னாலே இருக்க முடிஞ்சது. ஆனால் அது நமக்கு தேவையில்லை.
நிச்சயமா
தேவை வரும்போது நம்ம அந்த மாதிரி எப்போ நம்மளுடைய உணவை நம்ம கட்டு க கட்டுப்படுத்துகிறோமோ அப்பயே இந்த என்ன சொல்கிறது, இந்த
இந்த உடம்பு வந்து இறுகி காயகல்பமாக மாற ஆரம்பிக்கும்.
மாற ஆரம்பிக்கிறது. ஓகேங்க, நன்றி. தண்ணியை பற்றி நீங்கள் இவ்வளோ நேரம் பேசினதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் உண்மையிலே இப்படி ஒரு இடத்துல இப்படி ஒரு அருமையான சுவையான இயற்கையான தண்ணியை வந்து எனக்கு காண்பிச்சு பருகுவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்தமைக்கு ரொம்ப நன்றி.
Thank you. நன்றி நன்றி நன்றி.